Come here. Go. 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 Come here. Go. இங்கே வா, இங்கே வா குட்டப்பா. கூகுள், இங்கே வா. What do you want? போ போ. கோ. இங்கே வா. கோ. இங்கே வா. ம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ம் பரவாயில்லையே, புலி மாதிரியே இருக்குப்பா அந்த நாய். பாருங்க, இதுதான் கூகுள் லேடிடா. பல்லாம் செம்மையாக தான் இருக்குது, நல்லா இருக்கும். பக்கத்தில் அந்த பார்த்தீங்கன்னா அந்த புலி ஷேட்லாம் நல்லா தெரியும். சரி போ போ, இங்கே வா. இப்படி தான் நாயை பழக்கணும். கோம்பை நாய்கள் சொல்கிறதெல்லாம் கேட்கும். நம்ம ட்ரைனிங்கை பொறுத்து தான். நைஸ்.